49 வயதான கனேடிய குடிமகனான ஜானி நோவியல்லா புளோரிடா மியாமி அமெரிக்க ICE தடுப்பு மையத்திலே மர்மமான முறையிலே மரணமடைந்திருக்கின்றார். தடுப்பு காவலில் இருந்தபோதுதான் இவருடைய மரணம் சம்பவித்திருக்கின்றது. 1991ஆம் ஆண்டு முதல் அமெரிக்காவில் நிரந்தர குடியுரிமை பெற்றவர் இவர். 2023 போதைப்பொருள் வழக்கில் சிறை சென்று பின்னர் நாடு கடத்தப்படுவதற்காக ஐஸ் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருந்தார். இவருக்கு வலிப்பு நோய் இருந்ததாக அவரது வழக்கறிஞர் ஏற்கனவே தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கனேடிய அரசு அமெரிக்காவிடம் இது தொடர்பாக விளக்கம் கோரியிருக்கின்றது. மரணத்திற்கான காரணம் குறித்து தொடர்ச்சியாக விசாரணைகள் செய்யப்பட்டு வருகின்றது. அமெரிக்க கொள்கையின்படி நொவியல்லோவினுடைய மரணம் தொடர்பான சூழ்நிலைகளை விவரிக்கும் அறிக்கையானது வருகின்ற 90 நாட்களுக்குள்ளாக பொதுமக்களுக்கு வெளியிடப்பட வேண்டும். அதன் பின்னர் தான் இவருடைய மரணத்திற்கான மிக கிட்டிய காரணம் மற்றும் பின்னணி போன்றவை தெரிய வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.